அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். தாங்கள் பெயரும் புகழும் தேடிக்கொள்வதற்காக சிலர் ஊடகங்களிலே தங்களுடைய பதிவுகளை தரம் குறைவு மிக கேவலமாக பதிவு செய்து வருகின்றனர். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதிலும் பெண்களை குறித்து இவர்கள் கூறும் கருத்துக்கள் அருவருக்கத்தக்கவைகளாக இருக்கின்றன. தங்களுடைய பார்வையாளர் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட கேவலமான செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தன் குடும்பத்தில் இருக்கும் பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் இப்படி விமர்சனம் செய்பவர்களை இவர்கள் தாங்கிக் கொள்வார்களா என்றால் அந்த கேள்வியை பதிவு செய்வதற்கே நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அதுவும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகைகளை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று இவர்கள் பதிவிடுவது பெண்களின் சுதந்திரத்தை பறிப்பதற்கான ஒரு செயலாகும். அவர்களுக்கு இயற்கை கொடுத்திருப்பது அவர்கள் தானாக பிறப்பில் பெற்ற சுதந்திரம். இதை கொடுப்பதற்கும் எடுப்பதற்கும் யாருக்கும் உரிமை கிடையாது. இதைத்தான் பகவான் புத்தர் அவர்களும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் வலியுறுத்துகிறார்கள். அதிலும் அவர்களின் தனிப்பட்ட விவகாரங்களை கொச்சைப்படுத்துவது என்பது ஒரு மலிவான விளம்பரத்திற்கு வேண்டுமானால் இவர்களுக்கு உதவும். ஆனால் மனசாட்சி இவர்களை கொன்றுவிடும். இதற்கு சான்றாக சமீபத்தில் மக்கள் மனம் கவர்ந்த பிரபல நடிகையான த்ரிஷா அவர்களை பற்றி வரும் பதிவுகளும் கருத்து கூறுவது என்ற பெயரில் சொல்லப்படும் வார்த்தைகளும் மிக மிக கேவலமாக அமைந்திருக்கின்றன. இதுபோன்ற கருத்துக்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். ஆண்டான் அடிமைத்தனம் எவ்வளவு கேவலமானதோ அதைவிட கொடுமையானது ஆண் பெண் என்ற பாலின பேதமும் அதற்குள்ளாக வடிவமைக்கப்படும் ஆணாதிக்க சிந்தனையும். இவைகள் அறவே ஒழிய வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் மகளிருக்கு பாதுகாப்பாக துணை நிற்க வேண்டிய அவசியத்தினை அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை வலியுறுத்துகிறது. இவன் அபயம் ஏ என் லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.